உஷாரு உஷாரு மிஸ்டர் தின்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தின்னாலி ராமந்தா உஷாரு ஹுஷாரு மிஸ்டர் தின்னாலி ராமந்தா பாய் விட்டு சிற்சாத்தா போய் விட்டு போதும் மிஸ்டர் தின்னாலி ராமதா பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிற்சாதான்

இந்த மாதிரி பங்களால மட்டும் வேலை கட்சி நம்ம லைஃப் செட்டில் மச்சான் பங்களாவில் வேலை கட்சா வயிற்று பழப்பு ஓடும் லைஃப் எப்படி செட்டில் ஆகும் பாயிண்ட் புரிய மாட்டேன் ஐயோ இந்த மாதிரி பங்களால எப்படியும் ஒரு அழகான பொண்ணு இருக்கும் அதை மட்டும் கரெக்ட் பண்ணி நான் கல்யாணம் பண்ணீங்கன்னா வச்சுக்கோ உன்னை நான் டிரைவரா சேர்த்துப்பேன் ஏய் நீ யாவது என்ன டிரைவரா தான் சேர்த்துப்பேன் நான் உன்னை கிளீனர் ஆகி வண்டி தோடி விடுவேன் முதல்ல நீ கிளீனா இருக்க கத்துக்கடா நீ முதல்ல பழு தொடக்கடா கபடிக்குது முதல்ல வேலைக்கு சேர்றது அப்புறமா யார் டிரைவர் யார் கிளீனரு அடிக்கலாமா அடிக்கிறதுக்கு தான் வச்சிருக்காங்க அடி இவ்வளவு நேரம் ஐத்தி அடிக்கிறேன் யாருமே கதவு தருக்கல கரண்ட் இல்லையா கண்ணு நொல்லையா உனக்கு இவ்வளவு பூட்டு தோங்குது கண்ணு தெல உனக்கு

அப்ப நான் என்ன பண்ணனும்ன்றதை ஐடியா பண்ணிட்டேன் பண்ணிட்டியா நான் பாப்பலாம் நான் பாப்பலாம் பை புடமே வாங்க நம்ம வீடு தான் வாங்க வாங்க இதா வீடு இதா வீடுனு வாசல்லயே நின்னா இப்படி உள்ளுக்குள்ள காட்டுங்க நீங்க ஜெனல் வழியா பார்த்துနေங்க அதுக்குள்ள பங்காளி தோrndருவான் ஐயோ என்ன சொல்றாரு இவரு அது கம்னிறடா ஒன்னே இல்ல சாவி எடுக்கச் சொல்றாரு என்ன ஒரு வீட்டுக்கு இவ்வளவு சாவியா அது வந்து எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடு இருக்குது அதனால எல்லா வீட்டு சாவியும் ஒண்ணா கோத்து வச்சுக்கிறோமா அதான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் சரி தரங்க அவரும் சொல்லிட்டாரு கடவுள் பேர் சொல்லி தரடா மகமாயி கதவு வாங்க வெளியில இருந்து பார்த்தா தெரியல உள்ள வீடு ரொம்ப பெருசுடா ஓனர் வெயிட் போலகு லைட் எல்லாம் தொங்க விட்டுக்கிறேன் மங்களம் வீடு ரொம்ப பிரமாதமா இருக்குல்ல ஆமாண்ணா வாங்க சுத்தி பாக்கலாம் வாங்க நானும் வரேன் போல இந்த வீட்ல எத்தனை பெட்ரூம் இருக்கு இந்த வீடு எவ்வளவு ஸ்கொயர் பீட் அது அவனுக்கு தெரியும் மாமி இந்த மாதிரி எல்லாம் யாட குடும்பமா கேள்வி எல்லாம் கேக்காதீங்க எவ்வளவு பெட்ரூம் நீங்களே எண்ணீங்க எவ்வளவு ஸ்கொயர் பீட் நீங்களே அழுதுங்க ஏன் உங்களுக்கு தெரியாதா நீங்க தான வீடு வாங்க போறீங்க நீங்களே அழுது பாத்துட்டீங்கன்னா பின்னாடி பிரச்சனை வராது சரி இந்த வீடு என்ன விலை எதனா பாத்து நீங்களே போட்டு கொடுங்க உங்களை பார்த்தா வீட்டு ஓனர் மாதிரியே தெரியலையே கண்டுபிடிச்சா போல இருக்குது உண்மையா சொல்லிட்டுமா அதே நாங்க பாக்குறதுக்கு அப்புறம் தாங்க தெரியும் ஆனா சிட்டில பூட்டிக்கிற ஊட அல்லத்துக்கு நாங்க தான் குடுத்து வாங்கிக்கங்க என்ன இவாட பாத்தா ரொம்ப நல்லவா மாதிரி தெரியுது

இருந்தாலும் பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்தா பின்னாடி எதனா பிரச்சனை வந்தா ஒரு நல்ல டாக்டர் போய் பாருங்க கம்னிரா ஏன் யோசிக்கிறீங்க இத பாருங்க பிரச்சனை என்ன வந்தா போலீஸ்ல தான போய் கம்ப்ளைன்ட் கொடுப்பீங்க ஆமா அந்த போலீஸ் முன்னாடி இருக்கும்போது பின்னாடி எப்படி வரும் பிரச்சனை அப்ப சரி அந்த வீட்டுக்கு தாய் பத்திரம் இருக்கா ஏனா தாய் பத்திரம் எல்லாம் ரெடி பண்றது இல்லையா இல்ல அடுத்த மாசில இருந்து சிட்டில பூட்டி இருக்க எல்லா வீட்டுக்கும் தாய் பத்திரம் கொடுத்துறோம்ல அநாதையா கிடக்குற வீட்டுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறேன்றீங்க ஆமா அது இருந்தாலும் என்னங்க இருந்தாலும் இல்லைன்னாலும் நாங்க என்னமோ இவ்வளவு சீப்பா உங்களுக்கு வீட்டை கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறோம் ரொம்ப யோசிக்கிறீங்களா பத்திரமே இல்லாத வீடு வாங்குறதுக்கு ரெடியா ஆள் நிக்கிறான் வேணா அவனுக்கே கொடுத்துடலாம் ஏய் வாடா ஐயா அதெல்லாம் வேணாம் கோச்சிக்காதீங்க அத குடுமா இந்தாங்க பணம் பையில பணம்லாம் எல்லாம் கரெக்டா இருக்கும்ல ஏன் கேக்குறீங்க என்ன தெரியாது அதெல்லாம் சரியா இருக்கும் ஓகே அந்த வீட்டு சாவி குடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்னடா வீட்டுக்கு சாவி எல்லாம் கேக்குற அது ரெடியா இருக்குதே இதுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல அந்த சாவி இருக்குதே கண்டுபிடிச்சு தந்துங்க கொஞ்சம் ட்ரை பண்ண ஓபன் பண்ணிடலாம் ஓகே எப்படியோ உங்க புண்ணியத்துல வீடை வாங்கிட்டோம் பாலும் வாங்கி வச்சிருக்கோம் காச்சி குடிச்சிட்டு வந்தோம் இப்போ போய் காய்ச்சாதீங்க ஒரு ரெண்டு நாள் கஞ்சி காஞ்சி வாங்கியنا பால் திரிஞ்சிருமே புளிச்சு போய் மப்பா இருக்கும் உங்க வீட்டு ஓரமா ஒரு ரோடு ஒன்னு வருது அதையும் ஒரு நல்ல விலை போட்டு எடுத்துக்கிங்களே எடுக்கலாம் இது வீட்டு பத்திரம் ரோட்டுக்கு தனி பத்திரம் அப்போ நாங்க கிளம்புறோம் ஆமா 땡큐 ஆமா வாங்க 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 மாமி சீடிப்பு தான் டேய் போலீஸ் மாதிரியா கிரியா ட்ரெஸ் அது போலீஸ் வந்து சுட்டதுதான் நீ பத்திரம் என்ன ரெடி பண்ணி வை நான் போய் வேற பாத்தியா புடிச்சுன்னு வரேன் சீக்கிரம் போய் புடிச்சிட்டு வாழ என் மாமூல் வாழ்க்கை அதுதான் இருக்குல்ல மாமூலே பத்திரமா மாறி போச்சே போனா போனா நல்லா சுத்தி பாருண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டம் உண்ணா ஏதோ போயிடு போலேன்னு விக்கிறோம் ஏமா கிச்சன் எங்க கிது உன்ன சமைக்கல ஆ கிச்சன பாக்கணும்பா அது என்ன நான் பிகா போய் பாருண்ணா எங்கனா இருக்கும் ஆ சரிதான்பா மச்சான் இது வரைக்கும் வீட்டை அஞ்சு பேருக்கு வித்துட்டேன் ஏதோ போலி முத்திரத்தால் விக்குதுன்னு போற வரவனுக்கு எல்லாம் வித்து போதும் நிப்பாட்டு போலி முத்திரத்தால் அச்சடிக்கிறாங்களே அவங்கள நிப்பாட்ட சொல் நான் நிப்பாட்டுறேன் அதுக்கு உடந்தையா இருக்கிறாங்களே அதிகாரிங்க அவங்கள நிப்பாட்ட சொல் நான் நிப்பாட்டுறேன் முத்திரத்தால் விற்கிறதுக்கு ஏஜென்சி நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்களே அவங்கள நிப்பாட்ட சொல் நான் நிப்பாட்டுறேன் இவங்க எல்லாம் சிபிஐ சொல்லா நிப்பாட்டிடுவாங்க இப்போ நான் சொல்றேன் நீ பேசுறத நிப்பாட்டு ரொம்ப போர் அடிக்குது ஓகே ஆ அது மட்டும் முடியாது நீ தெரிந்துவே மாட்டேடா ஏரியா சூப்பராக இது எவ்வளவு துட்டாவும் நது துட்டா ஆமா நீ எந்த ஏரியா ஏய் இன்னா இன்னா மச்சான் இவனை பார்த்தா வீடு வாங்க வந்த மாதிரியே தெரியல பக்கர் ரவுடியா இருப்பான் போல இருக்குதே அவங்க தான் நிறைய துட்டு இருக்கு கம்னிரா என்னா உனக்கு ஊடு பிடிச்சிடா ஊடு சூப்பரா இது வாஸ்து என்ன சொல்லுகிற எல்லாம் ஓகே தான் வாஸ்து பிரகாரம் பண வைக்கிற பீரோ இங்க இருக்க கூடாது பின்னங்க உங்க ஊட்ல இருக்கணுமா வீட்டுக்கு வெளியில இருக்கணும் ஏன்டா வீட்டு உள்ளே இருந்தாலும் திருடங்க தொல்லை தாங்க முடியல வெளில போய் வைக்க சொல்ற அது அப்ப முக்கியம் வாஸ்து தான் முக்கியம் அது மட்டும் இல்லீங்க உள்ள இருக்கிற படுக்கிற இடம் சாப்பிடுற இடம் எல்லாம் வீட்டுக்கு வெளியில இருக்கணும் ஏண்டா நாய எல்லாமே வெளியில இருக்கிறதுக்கு எதுக்காக வீடு ஐயா வாஸ்து சொல்லுதே அவரா அவர் சொல்லிக்கிறாரு ஐயோ ஏனா இந்த வாஸ்துப்படி பாத்ரூம்னா வீட்டுக்குள்ள இருக்கலாமா இருக்கலாம் ஆனா யாரும் யூஸ் பண்ணக்கூடாது என்னடா இந்த கோரமையா இருக்குதே ஏனா நீ முதல்ல துட்டு குட்டு வீட்டை வாங்கிக்க அதுக்கு அப்பால நீ பாத்ரூம் கிச்சன யூஸ் பண்ணி கிச்சன பாத்ரூம் யூஸ் பண்ணி யாரு வேணானதே டேய் என்னடா நான் வேணா வெத்தலப்பா கடல போய் பத்திரம் வாங்கி வந்துட்டுமா என் பேர் சொல்லு ஒரிஜினல் போலி முத்திர தாள் கொடுப்போம் உன்ன சிபிஐ எல்லாம் விட்டு வச்சிருக்கான நீ போட்டு குத்துற போல இருக்குதாடா கடல் மாதிரி வீடு ரொம்ப சீப் ரேட்ல வாங்கிருக்க போல இருக்கு ஆமாண்டி ரெண்டு இளிச்ச வயனுங்க மாட்டினானுங்க எங்க ஆத்துக்காரும் சமத்தா பேசி இந்த வீட்டை முடிச்சிட்டார் இது ஆடி மாசமோ அதான் பத்திரத்தை ஆடி தள்ளுபடியா பண்ணிட்டா என்னடி சொல்ற ஆடி மாச தள்ளுபடி பட்டு புடவைக்குதான் பத்திரத்துக்குமா அந்த பத்திரத்தை கான்ஸ்டபிள் தான் கொடுத்தார் உனக்கும் அவர் தான் கொடுத்தாரா போன மாசம் பெங்களூர்ல நான் ஒரு வீடு வாங்கினேன் எனக்கும் அந்த கான்ஸ்டபிள் தான் பத்திரம் கொடுத்தார் நல்ல நேரம் வரதுக்குள்ள சீக்கிரம் பால் காச்சி குடிச்சிருங்கோ எவன் ஊட்ல எவன் பால் காச்சிருந்தா நீங்க யார் கேக்குறதுக்கு ஐயா இந்த ஊட்டா நான் வாங்கிட்டான் இதெல்லாம் அநியாயம் இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம் இத பாருங்க பத்திரம் நானும் தான் இந்த வீட்டை வாங்கி இருக்கறேன் இந்த பார் பத்திரதா ஆ அதெல்லாம் முடியாது இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம் ஏய் என்ன துள்ளி நிக்கிற ஏய் அந்த வீச்சாரவா தீ ஐயோ வேண்டாம் வேண்டாம் ஹலோ ஏன் இப்ப கத்துறீங்க இந்த ஒரே வீட்டை நம்ம ரெண்டு பேருக்கும் வித்து நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்றா இத பாருங்க நடந்து நடந்து போச்சு இந்த வீட்டை நாம ரெண்டு பேர் வாங்கிருக்கோம் இல்லையா அதனால ஆளுக்கு பாதியா பிரிச்சு எடுத்து போமே ஆமாங்க நீங்க அந்த போர்ஷன் எடுத்துக்கிட்டு அங்க பால் காய்ச்சி சாப்பிடுங்க நாங்க இந்த போர்ஷன் எடுத்துக்கிட்டு இங்க பால் காய்ச்சி சாப்பிடுறோம் ஓயா நாம போய் நம்ம போஷன்ல காய்ச்சுவோம் யோ இந்த வீட்டை நானும் வாங்கிருக்கேன் இங்க வர பத்திரம் என்ன இவாட்டே பத்திரம் இருக்கு பேசாம இவாளுக்கு ஒரு போஸ்ட் பிரிச்சு கொடுத்துருவோம் சும்மாரு

எதுக்கு முத்ரத்தாலா கொண்டு போய் அமெரிக்காவிலையும் ஆஸ்திரேலியாவிலும் வித்தீங்க நம்ம நாட்டோட புகழ பரப்புலா இருந்தா சார் அதோடு இல்லாத வெளிநாட்டில் இருக்கிற என்ஆர்ஐ எல்லாம் சொத்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு நாலு முத்திரை தாள் கொடுன்னு இவன் தான் சொன்னாங்க அந்த நாரைங்கெல்லாம் யாருன்னே தெரியாது சார் யார் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் சார் என்ன கம்ப்ளைண்ட் ஒரே வீட்டை எங்க எல்லாருக்கும் வித்து ரெண்டு பசங்க எங்களை ஏமாத்திட்டாங்க சார் யாரு இந்த மூதேவிங்க ரெண்டு பேர் உட்காந்துருக்க இதா பாரு மூஞ்ச காட்டுறா

சார் இவங்க வீட்டை மட்டும் சார் என்ன ஏமாத்தி சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வித்துலானுங்க சார் டேய் சென்ட்ரல் ஸ்டேஷனில் கொடுக்கும் போதே ரெண்டு குட்ஸ் வண்டியும் ஃப்ரீயாக குட்டல அதையும் சொல்ல வேண்டியதில்ல அந்த குட்ஸ் வண்டியெல்லாம் எவ்வளோ சரக்கு இருந்தது அது கூட நாங்க பார்க்கல ஏண்டா சென்ட்ரல் ஸ்டேஷனே வித்துட்டீங்களா சார் நான் மெட்ராஸை சுற்றி பார்க்கலான்னு வந்தேன் சார் சட்ட சபையை பார்க்கணும்னு இவனு கிட்ட சொன்னேன் சார் பார்க்கறதுன்னா நீயே வச்சுக்கோன்னு என்கிட்ட கிட்ட நூற்றி ஒரு ரூபா வாங்கினு என் மேல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க சார்

बर्रार मिस्ट तिनाली रामा होशियार होशारु बिस्ट तेनाली रामा बर्रार बर्रू बिस्ट तिनाली रामा होशियार होशियार बिस्ट तिनाली रामंदा